பனையூர் பண்ணையாரும் தமிழக வெற்றிக்கழக தலைவருமான விஜய் இன்னைக்கு வெற்றிகரமா வெளியில வந்திருக்கிறாரு. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்திச்சு அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்வு சம்பந்தமா சில கோரிக்கைகளை வச்சிருக்கிறாரு. ஆக்சுவலா விஜய பனையூர் பண்ணையார்னு சொல்றதே ஒரு கடைஞ்செடுத்த நான்சென்ஸ் தான். ஏன்னா விஜய் எப்படி பண்ணையார் ஆவாரு? பண்ணையாருங்கிறதுக்கு உண்டான அடிப்படை தகுதியை அவரு எந்நேரம் அவைலபிளா இருக்கணும், பரபரப்பாகவே இருக்கணும், பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றதுக்கு எந்நேரமும் தயாராகவே இருக்கணும். விஜய் அப்படி எதுவும் இருக்கிறாரா? தன்னோட சொந்த பண்ணையில வேலை செய்யற பண்ணை ஆட்களுக்குள்ள வர்ற சண்டை, அந்த பக்கம் கோயில் குளத்துல வர்ற சண்டை, வாய்க்கா வரப்பு சண்டை, இன்னும் ஏரி குளம் சம்பந்தமான சண்டை, சாமி சம்பந்தமான சண்டைன்னு அத்தனை சண்டைகளையும் தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பண்ணையாரு எந்நேரமும் அவைலபிளாகவே இருப்பாரு. ஒரு பண்ணையாருங்கிறவரு அந்த ஏரியாவில் அங்கீகரிக்கப்படாத ஜட்ஜு, அப்படி இருக்கிறவன் தான் பண்ணையாரா இருக்க முடியும். ஆனா விஜயை எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் எங்க இருக்கிறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவரை எப்படி சந்திக்கிறதுனெல்லாம் எவனுக்குமே தெரியாது. அப்புறம் எப்படி அவர் பண்ணையாராக முடியுங்கிறேன். ஆனா ஒரு விஷயத்துல நம்மூர் பண்ணை வெண்ணைகளும் விஜயையும் ஒத்து போவாங்க. நூறு ரூபா டிக்கெட்டை ஆயிரம் ரெண்டாயிரம்னு வித்து விஜய் விவரமா சொத்து சேர்த்துக்கிறாருல்ல, அந்த விஷயத்துல இந்த பண்ணையும் அந்த வெண்ணையும் ஒரே மாதிரி தான். நிலத்துல வர்ற விளைச்சல்ல ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் ஆட்டையை போட்டுக்கிட்டு கால் வைத்து கஞ்சிக்கு ஆகிற மாதிரி அந்த பத்து பர்சன்டை தான் அந்த நிலத்துல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் நம்ம ஊர் பண்ணை வெண்ணெய்கள்லாம் சம்பளமா கொடுக்கும். பண்ணையும் வெண்ணையும் ஒத்து போற இடம்ங்கிறது இதுதான் வைங்க. இதை சிம்பிளா சொல்லணும்னா விஜய் சொத்து சேர்க்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கெத்தான பண்ணையாரு, மற்ற விஷயங்கள்ல எல்லாம் வெத்து பண்ணையாரு, அவ்வளவுதான். Right, coming to the point. இன்னைக்கு ஆளுநரை பார்த்து விஜய் செஞ்ச இந்த வேலைங்கிறது ஒரு வெட்டி வேலை, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வெத்து வேலை. இந்த வெட்டி வேலையும் விஜய் ஒன்னும் இஷ்டப்பட்டெல்லாம் செய்யல, வேண்டா வெறுப்புக்கு புள்ளைய பெத்து போண்டாமணின்னு பேர் வச்ச கதை தான். நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் இந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக கருத்து சொல்லிட்டாங்களே, போராட்டமெல்லாம் நடத்திட்டாங்களே, நாமளும் கட்சின்னு ஒன்று வச்சிருக்கிறோமே, ஒன்றும் பேசலன்னா நல்லா இருக்காதே அப்படின்னு ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு ஆற அமர போய் ஆளுநரை பார்த்து நோகாம நோம்பி நோம்பி கும்பிட்டு வந்திருக்கிறாரு. விஜயை விட நோகாம நோம்பி கும்பிடுற ஒரு அரசியல்வாதிய நீங்க துபாயில கூட பார்க்க முடியாதுங்கிறேன். ஏன்னா நாட்டில் நடக்கிற ஒரு பிரச்சனைக்காக ஆளுநரை போய் பார்த்து கோரிக்கைகளை வைக்கிறதுங்கிறது சம்பிரதாய அரசியலின் உச்சம். நம் ஊர் அரசியல்ல சம்பிரதாயத்தோட உச்சம்னா அது ஆளுநரை ஒரு விஷயத்துக்காக போய் பார்க்கறது தான். ஆல்மோஸ்ட் அத்தனை பேர்த்துக்கும் தெரியும், ஆளுநரை பார்த்தா ஒரு வேலையும் நடக்காது, எந்த மாற்றமும் வராதுங்கிறத ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். நாம இதை இப்படி சொல்லும் போது சில அப்பாவி ஆர்வ கோளாறு அணில் குஞ்சுகள்லாம் என்ன கேட்கிறானுங்கன்னா, எங்க தலைவர் ஆளுநரை போய் பார்த்தது மட்டும் கேட்குறீங்க, எடப்பாடி பார்த்தாரு, ஸ்டாலின் பார்த்தாரு, அண்ணாமலை பார்த்தாரு, அதெல்லாம் சம்பிரதாய அரசியல்ல வராதா அப்படின்னு கேட்கிறானுங்க. அடே முட்டா புன்னகைகளா, யாரு போய் ஆளுநரை பார்த்தாலும் அது வெட்டி வேலை தாண்டா, அது சம்பிரதாய அரசியல் தாண்டா. அது மட்டும் இல்லாம உங்க தலைவர் தான் சம்பிரதாய அரசியலுக்கே அப்பாற்பட்டவராச்சே, அவர் சம்பிரதாயமெல்லாம் எதையும் செய்ய மாட்டாரு, ஒன்லி செயல், எதா இருந்தாலும் செயல்படுத்தி காட்டி தான் நாட்டை நட்டு குத்தா தூக்கி நிறுத்துவாரு அப்படின்னு தாண்டா அவரும் சொல்றாரு, நீங்களும் நம்பிக்கிட்டு திரியுறீங்க. அப்புறம் என்ன சம்பிரதாய அரசியல் கூந்தல் வேண்டி கிடக்குதுங்கிற. அது மட்டும் இல்லாம அவங்க செய்யறதை தான் இவரும் செய்வார்னா அப்புறம் என்ன கூந்தல் மாற்றுன்னு நான் கேட்கிறேன். அதாவது எங்க தலைவர்கள் வந்து தான் நாட்டை நட்டுக்குத்தா தூக்கி நிறுத்த போறாங்க, இங்க எதுவுமே சரியில்லை, எல்லாத்தையும் மாத்தணும், அது அவங்களால தான் முடியும்னு முறுக்கிக்கிட்டு நிக்கிற ஆம குஞ்சுகள் அணில் குஞ்சுகள்ட்ட எல்லாம் நான் கேட்கறதே அதுதான். மாற்று மாற்றுங்கிறீங்க, அப்புறம் செயல்பாடு என்னன்னு பார்த்தா அவங்க பண்றதே தான் பண்றீங்க. அப்புறம் என்னடா மயிறு மாற்று, அவங்க பண்றத திமுக அதிமுக பண்றதை தான் இவங்களும் பண்ணுவாங்கன்னா என்ன மயிறு மாற்று கூந்தல்ங்கிறேன். இந்த இடத்துல விஜயோட அரசியலை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இது தவறா கூட இருக்கலாம், எதிர்காலத்துல என் கணிப்பு தப்பா கூட போகலாம், இருந்தாலும் சொல்றேன். கடந்த ஒரு வருஷமா விஜயோட அரசியல் நடவடிக்கைகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் அரசியலுக்கு ஆல்மோஸ்ட் அன்பிட்டு, அதுக்கெல்லாம் அவர் சரிப்பட்டே வரமாட்டாரு. விஜய்க்கு அரசியல் அதிகாரத்தின் மேல ஆரம்பத்திலிருந்து ஆசை இருந்தது உண்மை, அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு இதுதான் சரியான தருணம்னு அவரு ஆர்வத்துல கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த அரசியல் அதிகாரத்தின் மேல அவருக்கு இருக்கிற ஆசையை நடைமுறைப்படுத்திக்க அவர் எந்த தியாகத்துக்கும் தயார் இல்லை. நம்ம ஊர்ல நடைமுறை அரசியல்னு சில விஷயங்கள் இருக்குதுல்ல, அதுக்கெல்லாம் அவர் தயாரே இல்லை. அதுக்காக எந்த காம்ப்ரமைஸுக்கும் விஜய் தயாரே இல்லைங்கிறேன். கடந்த ஒரு வருஷத்துல விஜயோட பக்காவான பொலிட்டிக்கல் மூவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தாவது பன்னெண்டாவது பசங்களுக்கு பரிசு கொடுத்தது தான். அதுதான் அந்த இளைஞர்களையும் குறிவைக்கும், அவங்களுடைய பெற்றோர்கள் ஓட்டுக்கும் குறிவைக்கும். இது மட்டும்தான் விஜயோட பக்கா பொலிட்டிக்கல் மூவ், பக்கா பிளான்டு மூவ். இதை தவிர விஜயோட எந்த அரசியல் நடவடிக்கையிலையும் எந்த மெச்சூரிட்டியும் கிடையாது. அவருக்கு நம்மூர் அரசியல் நடைமுறைகள் மேல ஆல்மோஸ்ட் நம்பிக்கையே கிடையாது. அதுக்குண்டான காம்ப்ரமைஸ்களை பண்ணிக்கிறதுக்கெல்லாம் விஜய் ஒரு பர்சன்ட் கூட தயார் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பேக் டோர்ல நமக்கு இருக்கிற ஃபேன் பேஸை வச்சு பின் வழியா குறுக்கு வழியில ஏதாவது ஒரு வகையில அதிகாரத்தை அடைஞ்ச அடைஞ்சிடலாம் அப்படின்னு தெளிவா நம்புறாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில வரவும் இல்லை, கான்டெம்பரரி இஷ்யூக்கெல்லாம் கருத்தே சொல்றது இல்லை. அதுக்கு பதிலா பப்ளிக்கா கூட்டணிக்கு அழைப்பு விடுகிறாரு, சும்மா கொளுத்தி போடுறாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு கொளுத்தி போடுறது எல்லாமே பேக் டோர் முயற்சி தான். வேற ஏதாவது ஒரு வகையில குறுக்கு வழியில அதிகாரத்தை அடைஞ்சிட முடியாதா அப்படிங்கிற விஜயுடைய அந்த எண்ணம் தான். ஒரு அரசியல்வாதிக்கு உண்டான அடிப்படை தகுதியை கான்டெம்பரரி இஷ்யூக்களுக்கெல்லாம் இமீடியட்டா ரியாக்ட் பண்றது தான். விஜய் அப்படி ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல விஜயோட ஸ்டாண்ட் என்ன? இப்போ எட்டாவது வரைக்கும் கம்பல்சரி பாஸுங்கிற அந்த விஷயத்தை எடுத்திருக்குதுல்ல யூனியன் கவர்மெண்ட், அதுல விஜயோடைய ஸ்டாண்ட் என்ன? டங்ஸ்டன் சுரங்க விஷயத்துல விஜயோட ஸ்டாண்ட் என்ன? இதெல்லாம் என்ன சாதாரண பிரச்சனையா? மக்கள் பிரச்சனை கிடையாதா? நாளைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்ற விஜய் இதுல எல்லாம் எந்த ஸ்டாண்டும் எடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? நார்மல் பாலிடிக்ஸ்ல நம்ம ஊர்ல இது வரைக்கும் நடைமுறை அரசியல்னு எது இருக்குதோ அதுல எல்லாம் அவருக்கு நம்பிக்கையே கிடையாது. பேக்டோர் மூலமா ஆட்சியை பிடிச்சிடலாம்ங்கிறதான் விஜயோட கணக்கு. இதுல ஏன்டா விஜய் வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிறாரு, எதை பத்தியும் கருத்து சொல்றதில்ல அப்படின்னு ஆர்வ கோளாறு ஆம குஞ்சுகள்ட்ட எல்லாம் கேட்டோம்னா அவனுக்கு கொடுக்குற முரட்டுத்தனமான முட்டு என்னன்னா, அது விஜய் அடுத்த படத்து வேலையில பிஸியா இருக்கிறாரு, அது பிப்ரவரி மார்ச் வாக்குல முடிஞ்சிடும், அதுக்கப்புறமா வந்து அவர் மக்களை சந்திப்பாரு, நிர்வாகிகள்லாம் சந்திப்பாரு, எந்நேரமும் மக்களோட தான் படுத்து கிடப்பாரு அப்படிங்கிற மாதிரி உருட்டுறானுங்க. ஆக்சுவலா இது இவனுங்க உருட்டுற உருட்டு. அங்க விஜய் சைட்ல இருந்தெல்லாம் அப்படி எந்த தகவலும் இது வரைக்கும் அபிஷியலா வரல. விஜய்க்கு அப்படி ஒரு ஐடியாவே கிடையாது. ஏன்னா விஜய்க்கு மட்டும்தான் பிசினஸ் இருக்குதா? விஜய்க்கு மட்டும்தான் தொழில் இருக்குதா? நாட்டுல மற்ற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தொழிலே கிடையாதா? எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தொழில் இருக்குது, அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அவங்களுக்கும் பணத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அது இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தான் அதை ஒரு பக்கம் மேனேஜ் பண்ணிக்கிட்டே தான் அரசியல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் தங்களை அவைலபிலிட்டியில வச்சிருக்கிறாங்க. விஜய் அப்படியெல்லாம் எதுவும் செய்யாம சினிமா தான் முக்கியம்னு போயிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? விஜயோட பிளான் வேற. நேரடியா மக்களை சந்திக்கிற ஐடியாவே விஜய்க்கு கிடையாது. சும்மா சம்பிரதாயத்துக்காக ஒன்னு ரெண்டு மீட்டிங் நடத்தலாமே தவிர அதை தாண்டி எல்லாம் விஜய்க்கு அப்படி ஐடியா கிடையாது. வேறு முயற்சிகள் பின்னாடி நடக்குது. விஜய் திடமா நம்புறாரு. அவரோட இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்லாம் நாம இப்ப சொல்ல முடியாது. ஆனா இது வரைக்கும் நம்ம ஊர்ல இருக்கிற அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பேக்டோர் பாலிடிக்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாத, ஃபெயிலியர் தான் ஆகும். இது எல்லாத்துக்கும் மேல விஜய் கிட்ட இன்னொரு முக்கியமான சிக்கல் இருக்குது. அதைத்தான் எல்லாத்த விட பெரிய பிரச்சனையா நான் பார்க்கிறேன். அதாவது விஜய் கடந்த இருபத்தஞ்சு வருஷமா சினிமாங்கிற அந்த துறையில கிட்டத்தட்ட முடிசூடா மன்னன். அந்த ஃபீல்டுல அவர் படத்துல அவர் வச்சதுதான் சட்டம். அவர் கண் அசைவுக்கு எல்லாம் கட்டுப்படும், கை அசைவுக்கு ஏத்த மாதிரி தான் அங்க எல்லாம் நடக்கும். விஜயோட பேச்சுக்கு மாற்று கருத்துங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் அந்த ஃபீல்டுல இல்ல. விஜயை நம்பி பணம் போட்டு படம் எடுக்கிறார் பாத்தீங்களா ப்ரொடியூசரு, ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு விஜயை நம்பி காசு போடுற ப்ரொடியூசரு விஜய்க்கு எதிராக ஒரு வார்த்தை பேச முடியாது. விஜய் சார் சொல்லிட்டாரா சரி அவ்வளவுதான், அதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அவர் சொல்ற மாதிரி செஞ்சிருங்கன்ட்டு அவர் போய்கிட்டே இருப்பாரு. விஜய் சார் இந்த ஷூட்டிங்கை லண்டன்ல தான் வைக்கிறோம் வைக்கணும்னு சொல்றாரு அப்படின்னாலும் அங்கிருந்து எந்த பதிலும் வராது. இல்ல லண்டனுக்கெல்லாம் வர முடியாது, உள்ளூர்லயே வைக்க சொல்றாருன்னு சொன்னாலும் ப்ரொடியூசர்கிட்ட இருந்து எந்த பதிலும் வராது. விஜய் சொன்னா முடிஞ்சுது. ஸோ இப்படி ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல ஆல்மோஸ்ட் அவர் பேச்சுக்கு மறு பேச்சே இல்லாத ஒரு துறையில இருபத்தி அஞ்சு வருஷமா கோலோ கோலோச்சிக்கிட்டு இருக்கிற விஜய் அரசியலுக்கு எப்படி செட் ஆவார்னு எனக்கு தெரியல. ஏன்னா அரசியல்ங்கிறது ஆயிரம் ஆயிரம் பேரை அனுசரிச்சு போற ஒரு விஷயம். இப்போ நண்டு சிண்டெல்லாம் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணோம், சார் நீங்க அரசியலுக்கு புதுசு சார், உங்களுக்கு அரசியல்ல ஒன்றும் தெரியாது சார், இப்படி பண்ணாதான் சார் சரியா வரும், அப்படி பண்ணாதான் சார் சரியா வரும்னு நண்டு சிண்டுகள்லாம் ஆள் ஆளுக்கு ஆயிரம் யோசனை சொல்லுவாங்க. கட்சிக்காரன்லாம் அவன் கருத்துன்னு தாலி அறுப்பான். பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் விஜயோட ஈகோவை எந்த அளவுக்கு தூண்டி விடும், இதை எந்த அளவுக்கு அனுசரிச்சு விஜய் போவாருங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. விஜய் இது வரைக்கும் எதிர்ப்பையே சந்திச்சிருக்க சந்திச்சிருக்க மாட்டாரு. சினிமாவில் விஜய்க்கு யோசனை சொல்றதுக்கு ஆளே கிடையாது. ஆல்மோஸ்ட் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அடுத்தவங்களோட யோசனையை கேட்டு செயல்படுறது தான் அரசியல். விஜயோட ஈகோ இந்த யோசனையெல்லாம் எப்படி ஏற்றுக்கும், என்ன நடக்குங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்றபடி நம்மூர் மீடியாவும் விஜயும் இப்போ புது பொண்டாட்டி புது புருஷன் மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் ஒரு ஹனிமூன் பீரியட்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட நம்மூர் மீடியாக்கெல்லாம் விஜய் காரிலிருந்து இறங்கி கையசைத்தார், கால்களாலேயே நடந்து சென்றார், கைகளாலேயே கடிதம் எழுதினார், வாயாலேயே வாந்தி எடுத்தார்னு தான் கொஞ்சிக்கிட்டு கிடக்குது. இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன்னா நம்மூர் மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அவரை பாராட்டி வீடியோ போட்டோம்னா ஓரளவுக்கு வியூஸ் கிடைக்கும்னு விஜயோட அவங்க கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவே விஜயை ட்ரோல் பண்ணாலும் ஏற்கனவே கிடைக்கிற வியூக்கு எந்த வகையிலையும் குறையில்லாத வியூ கிடைக்குங்கிறதெல்லாம் நம்மூர் மீடியாக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ விஜயோட அவங்க என்ன ஹனிமூன் பீரியடை புருஷன் பொண்டாட்டி புது புருஷன் பொண்டாட்டி கொஞ்சம் அந்த விஷயத்தை இன்னும் எவ்வளவு நாளைக்கு தொடருவாங்கன்னெல்லாம் தெரியாது. கிழக்க போயிட்டு இருக்கிற வண்டியெல்லாம் எப்போ வேணும்னாலும் மேற்க நோக்கி திரும்பலாம். அப்படியே இல்லைன்னாலும் இந்த ஆளுநரை சந்திக்கிற மாதிரியான அரைவேக்காட்டுத்தனமான அரசியல் நடவடிக்கைகளை ஒரு அஞ்சாறு விஜய் செஞ்சார்னா அப்படிதான் இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த ட்ரோல் மெட்டீரியல் விஜய் தான். அதையெல்லாம் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.